கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி நாலு வசனம் பத்து. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். தேவ கிருபை எவ்வளவு பெரியதாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம நடப்பதும் நிற்பதும் அவருடைய கிருபை தான். நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்ததுன்னு பார்க்குறோம். இந்த உலகத்தில் சமாதானம் இல்லாத நிலை, உபத்திரவம், பசி, பட்டினி என்று பல காரியங்களால் மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அதில் இருந்து பாதுகாக்கிறது தேவனுடைய கிருபை மட்டும்தான். அவரோடு நம்ம இருக்கும் பொழுது அவர் கிருபை நம்மை விட்டு விலகாமலும் இருக்கும், நம்முடைய குடும்பத்தில் சமாதானம் நிலை பெறாமலும் இருக்கும். அதனால் ஒவ்வொரு நாளும் ஏசப்பா உங்கள் கிருபை எங்களை விட்டு விலகாமல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம், உங்கள் சமாதானம் எங்களோடு இருப்பதற்காக ஸ்தோத்திரம் என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் கர்த்தரிடத்துல சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களை பாதுகாத்து கொள்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெறாது. கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெறாது. மலைகள் விலகினாலும் கிருபை விலகாதையா, இசையாவும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, இசையாவும் கிருபை விலகாதையா. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.